தமிழக முதல்வர் ஜெயலலிதாவிற்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆருக்கு வெளிநாட்டில் சிகிச்சை அளிக்கப்பட்டது போல் ஜெயலலிதாவையும் வெளிநாட்டிற்கு அழைத்துச் செல்லும் வாய்ப்பு குறித்து துணிந்து முடிவெடுக்க வேண்டும் என்று திராவிட கழக தலைவர் வீரமணி தெரிவித்துள்ளார். மேலும் ஜெயலலிதாவை பற்றி சில தவறான வதந்திகள் கிளம்புவதால் அதை நம்ப வேண்டாம் என்று காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. அதே சமயம் தவறான வதந்திகளை பரப்புவோர் மீது தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சட்ட ஒழுங்கு டிஐஜி திரிபாதி தெரிவித்துள்ளார். இதனையடுத்து சமூக வலைதளங்களையும் காவல்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறது. ஜெயலலிதா நலம் பெற வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் அறிக்கை வெளியிட்டு வரும் நிலையில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா மீண்டும் முழு பலத்தோடு பணியை தொடர வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் தெரிவித்துள்ளார். தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் உடல்நிலை குறித்த விவரங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள bioscope சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.